திருப்பத்தூர் மாவட்டங்களில் ஜோலார்பேட்டை சட்டப்பேரவை தொகுதியில் உள்ளடங்கிய நகரங்களில் மாண்புமிகு துணை முதல்வர், இளைஞர் நலன் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்களினுடைய 48வது பிறந்தநாள் விழாவை மாணவ சார்பாக மாணவர் அணிகள், அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், நகர கழக செயலாளர்கள், ஒன்றிய கழக செயலாளர்கள், தலைமை செயற்குழு, மாவட்டத்தினுடைய துணை செயலாளர்கள் அனைவரும் இணைந்து, நகரமன்ற தலைவர்கள் இணைந்து இன்றைக்கு நேசம் உள்ளத்தில் உள்ள தாய்மார்கள், பெரியவர்கள், வயது முதிர்ந்தவர்களுக்கு அன்னதானம் வழங்குவது 48வது பிறந்தநாள் நம்முடைய உதயநிதி ஸ்டாலினுடைய நீண்டகால ஆயுள் இன்னும் ஒரு நூறாண்டு காலங்கள் பல்லாண்டு பல்லாண்டு வாழ வேண்டும் என்ற நோக்கத்தோடு தொடர்ச்சியாக ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்டங்களை வழங்கி சிறப்பாக இந்த திட்டங்களில் இது ஒரு மாத காலம் இல்லை, இது தொடர்ச்சியாக இன்னும் 6 மாத காலத்திற்கு கண்டிப்பாக எந்தெந்த பகுதியில் உள்ள அந்தந்த பகுதிகளில் படிக்கின்ற மாணவ செல்வங்கள், மாணவர்கள், ஏழை உள்ள தாய்மார்களுக்கு பெட்ஷீட்டு, தலகாணி, பல்வேறு உணவுகள் இது மாதிரியெல்லாம் வழங்கக்கூடிய திட்டங்களை இன்றைக்கு தொடர்ச்சியாக திருப்பத்தூர் மாவட்டத்தில் மாணவரணி சார்பாக இன்றைக்கு சிறப்பாக கொண்டாடி கொண்டு இருக்கிறோம். அவர்கள் இன்றைக்கு பல்வேறு வெள்ளங்கள் பாதிக்கப்பட்டு 14 மாவட்டங்களில் இன்றைக்கு இடர்பாடு ஏற்பட்டாலும் அது ஒரு பகுதியில் அதிகம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பணிகளையும் தொடர்ச்சியாக இயக்கத்தின் மூலமாக திராவிட மாடல் அரசில் எல்லோருக்கும் எல்லாம் என்ற நிலை உருவாக்கி சிறப்பாக செய்து கொண்டிருக்கிற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நம்முடைய உதயநிதி ஸ்டாலினுடைய திருக்கரங்கள் நூறாண்டு காலம் வாழ வேண்டும் என்று சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
கழக இளைஞர் அணி செயலாளர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு திருப்பத்தூர் மாவட்டம் மாணவர் அணி சார்பில் காலை உணவு வழங்கியுள்ளனர். மேலும் அவர்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரும் சீரும் சிறப்புடன் வாழ எல்லாம் வல்ல இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். மேலும் அவர்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரும்